<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து பழைய வீடியோ தான். பட் வந்து இது வந்து டெர்மினேட் ஆன சேனல் சொன்னேன் இல்லையா, அதில் போட்டிருந்தேன். இது vlog one vlog two போட்டிருந்தேன். ஸோ இதில் கொஞ்சம் பேக்கப் வீடியோஸ் மாதிரி கிடச்சிது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் போடலான்னு சொல்லிட்டு தான் போட போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
கர்நாடகா ஹவுஸ் இதான் பார்த்துக்கோங்க. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு வந்துடுவோம்.
இது ஃபுல்லாக செட்டப் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வீட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஃபுல்லாக ஸ்டோனில் ஸ்டோன் ஏஜ் ஹோம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஸ்டோன்லேயே இருக்குது ஃபுல்லாக வீடு. சின்ன வாசப்படி தான். அதில் முட்டம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட் கம்மி தான். சாய் போயிட்டு உள்ளே போயிட்டு வர அளவுக்கு தான் அந்த ஹைட்டில் தான் இருக்குது. சின்ன சின்ன வாசப்படி. அந்த நிலவாச நிலவாசல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து என்ட்ரன்ஸ் கொஞ்சம் ஓகே. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற ரூம்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. கர்நாடகா அப்படின்னாலே தசரா தான் ஸ்பெஷல். ஸோ தசரா அந்த கொலு வைக்கிறது இதெல்லாம் ஸ்பெஷல் இல்லையா. ஸோ அதெல்லாம் உள்ள அழகாக செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கொலு பொம்மைங்க, அவங்க யூஸ் பண்ணுற அந்த சமையலுக்கான ப பானைங்க அதெல்லாம் எப்படி இருக்கும்ன்றதுக்காக அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த க காந்தாரா சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபோட்டோஸ் மாதிரிலாம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரியான செட்டப்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ அதுதான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பாருங்கள். ஆக்சுவலி இது ஓல்டு வீடியோ தான். நம்ம சேனல் பழசு போயிடுந்தது போயிடுச்சு இல்லையா. ஸோ அதனால் வந்து இதில் போட்டிருக்கேன். இதெல்லாம் அப்படியே கண்டினியூ பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது கர்நாடகா ஹவுஸ், அதுக்கப்புறம் ஆந்திரா ஹவுஸ். இது மட்டும் தான் கவர் பண்ணி இந்த வீடியோ மட்டும் தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுமே போடலான்றதுக்காக உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த செட்டப். கொலுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். கொலு வச்சு அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அழகாக. அந்த பூஜை அறைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சின்னதாக நல்லா இருந்துச்சு பார்க்கவே. ஒரு வித்தியாசமான அந்த சிலைகள் அந்த பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது பாருங்கள் வாசப்படி ரொம்ப சின்ன வாசப்படி தான். ஸோ அப்படி பூந்து இப்படி வந்தோம்னா இது வெளியில் வரத்துக்கு ஷார்ட் ரூட் மாதிரி மெயின் கேட்டில் அப்படி வந்து இப்படி உள்ள சின்னதாக வழி மாதிரி. ஸோ இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க. வர வர ஹாய்.
ஹாய் காய்ஸ், இப்போ என்ன வந்துக்கிறோம், அப்படியே பீச்சுக்கு வந்துக்கிறோம், குடிக்க வந்துக்கிறோம். பீச்சை மட்டும் எல்லாம் போய் பார்ப்போமா? பாருங்க, நல்லா இருக்குது.
இந்த புடவை நெய்கிற இடம், புடவை நெய்வாங்க இல்லையா, ஸோ வீவர்ஸ் அது. ஸோ அவங்களோட வீடு கிச்சன்.
சரி, அம்மாங்களா?
இது அவங்களோட பூஜை ரூம் போல், கர்நாடகாவோட பூஜை ரூம். அவங்களோட சின்ன வாசல்கள், சின்ன வாசல்கள் வச்சு அவ்வளோ அழகாக இருக்கு.
இங்க பாருங்க, எனக்கே இடிக்குது, எனக்கே இடிக்குது.
சின்ன வாசல்கள் தான். முடிஞ்சு போட
அம்மா குனிஞ்சு வா.
அப்படியே போகணுன்னா இங்கே வந்து அவங்களோட கிச்சன் கிச்சன் செட்டப் வச்சுருக்காங்க.
அனுஷ்கா அதுதான் கரெக்டா இருக்கு.
ಯಾರು ಹೊಡೆದು ಒಳಗೆ ಬರಬಾರ್ದು. They even include emergency escape.
பவி எப்படி வா. கர்நாடகா ஹவுஸ் பார்த்துட்டு இப்போ ஆந்திரா ஹவுஸ் போகிறோம். நாங்கள் போவோம்.
கீழே போட்டு வச்சிட போற. சின்ன கவிதை.
இதுதான் ஆந்திரா வீடு.
டேய், டேய், டேய். சரி, கிட்ட இங்க வா, போட்டோ எடுக்கிறோம் வீடியோ.
வா உள்ள வா. வாங்க எல்லாரும் வாங்கப்பா, ஆந்திரா வீட்டுக்கு வாங்க.
ஏனு உண்டலா?
சொல்லப்பா அப்படியே.
போடா போடா,
வாங்க.
நான் வந்துருந்தாங்க, நீ போங்க.
ஆந்திரா வீடு பேக் சைடு இது சூப்பராக இருக்கு.
தம்பியா வா, தொலைஞ்சிட போற.
ஃப்ரண்ட் சைடு
பாத்ரூம் பின்னாடி பக்கம் கிணறுல வச்சுருக்காங்க பாருங்க.
இங்க நான் பூச்சி எடுப்பதுமா?
ஆந்திரா வீட்டோட பூஜை ரூம் போல.
பூஜா.
ஆ ஆ
ஏன்னா பழத்துல வந்துட போற. அந்த டைனேஜ் ஏறி டைனேஜ்ல இறங்குது கவுக்குது.
சுந்தரி.
பாய். அப்பா, அது பிடிச்சிக்கோ. இங்க வா, இங்க பாய்.
இல்லையா?
எங்கள் வீட்டுக்கு வாங்க போகலாம். நாங்கள் உள்ள வாங்க போகலாம்.
வாங்க
உங்க வீடு என்னங்க உள்ள ரூமே இல்லை, காலியா இருக்கு.
இந்த வீடு வாங்க.
வாங்க
இந்தாங்க தாங்க தாங்க வரேங்க.
வாங்க. என்ன சொல்லிக்குது? என்ன சொல்லிக்குது? பாலாஜி.
இல்லை,
ரொம்ப அருமையா இருக்குங்க. உங்க ஒரு வாய்ஸ்ல யாரோ பாட்டு பாடுறாங்க.
வீடு பார்த்தீங்களா? இதான் வாங்க. என்ன வீடு தெரியல, கேலிகேட்.
வாங்க வாங்க, என்றுமே ரூமே இல்லை, அப்படியே போயிட்டு தான் இருக்குது காலியா.
கோழிலாம் வளர்க்குறாங்க எங்கள் வீட்டில். இங்கே பாருங்க, கோழி கூடையெல்லாம் போட்டு கவுத்து வச்சிருக்கிற பாருங்க. கோழியெல்லாம் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர வந்துக்கிறாங்க. கெஸ்ட்லாம் உள்ள பாருங்க, எங்களை கேட்காம உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கிறாங்க. அம்மிக்கல்லில் தாங்க எல்லாம் செய்கிறது, ருசியாக இருக்குன்றதுனால. இது வந்து பாய் முடிய ஒரு வீடு, மேட்டு இதான் பாய் தைக்கிறவங்க வீடு. வாங்க போகலாம். எங்கள் வீடு தான் இதுவும். அங்கே போய் பார்ப்போம். பாருங்க, கூடை, பாய் இதெல்லாம். பாயெல்லாம் பின்னி மேலே வச்சுருக்குறோம். வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே வெளியில் பின் பக்கம் இது.